ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளவர் எப்படி இருக்குது? ஆமாங்க, மூணே கலர் பேப்பரில் இந்த ஃப்ளவர் எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்காக நான் கலர் பேப்பர் பண்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எனக்கு ஒரே குழப்பமாயிட்டுங்க, என்ன கலர் எடுக்கலான்னு. ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த ப்ளூ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபஸ்ட்டு அந்த ப்ளூவை எடுத்தேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்னென்னு தெரியல, திடீர்னு மைண்டு சேஞ்ச் ஆகிட்டு சரி பிங்க் எடுப்போம்னு பிங்க்கில் மூணு எடுத்தாச்சு. அடுத்து ஒரே ஒரு க்ரீன் கலர் பேப்பர் வந்து போதும். க்ரீன் வந்து இலைக்காக ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ப்ளூவை கட்டி ஓரம் கட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிராஃப்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பிங்க் கலர் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒன்று எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டாக மடித்து அதை நம்ம கட் பண்ணிக்கணும். பிசுறு மாதிரி வந்தாலும் அது ஒரு பிரச்சனை இல்லையே, அதனால் மடிச்சாச்சா. மடித்தோடனே மிச்ச கலர் பேப்பரை ஓரம் கட்டிட்டு இங்கே பாருங்கள், முக்கோணம் மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் முக்கோணம் மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணி எக்ஸ்ட்ரா பீசஸ் இது மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் கிடைக்கும், அதை கட் பண்ணி அது வேஸ்ட்டு தான். திருப்பி ஒரு முக்கோணமாக ஃபோல்டு பண்ணிக்கணும். அகெயின் திருப்பி ஒரு முக்கோணமாக ஃபோல்டு பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், முக்கோணமாக ஃபோல்டு பண்ணியாச்சா. ஒரு மார்க் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்து வரைஞ்சி கட் பண்ணணும், இல்லைன்னா பூக்கள் வந்து பிஞ்சு பிஞ்சு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ அதை கட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ளவர் வந்துடும், கரெக்டாக வந்துடணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது மாதிரி வரும். இப்போ நெக்ஸ்ட்டு அதே பாதி பீஸ் இருக்குல்ல, அதே கலர் பேப்பரை அகைன் திருப்பி மடிக்கேன். திருப்பி ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள் கண்டிப்பாக மடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டு ட்ரையாங்கிள் மடிச்சிடணும். மடிச்சுட்டு அதே ஷேப்பை வச்சு நான் ட்ரா பண்ணி அதே பீசஸ் எடுத்துக்கிறேன். இதை மாதிரி நம்ம மூணு கலர் பேப்பர்லேயும் ஹாஃப் ஹாஃபாக மடித்து எடுக்கணும். மூணு கலர் பேப்பரில் வந்து ஒரு கலர் பேப்பரில் ரெண்டு பீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஃப்ளவர் வரும். ஒரு கலர் பேப்பரில் ரெண்டு ஃப்ளவர்னால் மூணு கலர் பேப்பரில் எத்தனை ஃப்ளவர் வரும்? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஆமாங்க, ஆறு கலர் பேப்பர் வரும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்னா திருப்பி அதே மாதிரி தான் ஒரு கலர் பேப்பர் எடுத்து மடித்து அகைன் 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 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஆறு ஃப்ளவர் எடுத்துக்கணும்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டு ஃப்ளவர்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. நம்ம ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. ஆறு ஃப்ளவர் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஃப்ளவரை வந்து கீழே வச்சுருக்கேன். இந்த கீழே வச்சுருக்கேன்னா நெக்ஸ்ட் இதை வந்து ஒரு ஹாஃபாக கட் பண்ணிக்கணும். அந்த ஃப்ளவரை வந்து கொஞ்சம் ஹாஃபாக கட் பண்ணிட்டு ஒரு பெட்டல் மேலே இன்னொரு பெட்டல் வச்சிடணும். இப்போ நடுவில் கம் போட்டு ஒட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதே மாதிரி தான். இப்போ நம்ம ஹாஃபாக கட் பண்ணோமா, நெக்ஸ்ட் வந்து அதே ஒரு ஃப்ளவர் எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு இதழை கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது இந்த இதழுக்கு மேலே கம் போட்டுட்டு இந்த இதழை ஒட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இதையும் சென்டரில் ஒட்டிக்கணும். முதல்ல ஹாஃப் வெட்டணும், அடுத்தது ஒன் வெட்டணும், அடுத்தது எத்தனை வெட்டுவோம் சொல்லுங்கள் பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம எத்தனை வெட்டணும்னா ரெண்டு இதழ்கள் வெட்டணும். இங்கே பாருங்கள், பூவை விரிச்சாச்சு. விரித்து ஒன் டூ பீஸ் இருக்கா. இப்போ இதை நம்ம கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு இதழுக்கு மேலே இன்னொரு இதழை ஒட்டணும். நல்லா கம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே மாதிரி நம்ம பாதி பூ பண்ணி வச்சுருக்கோமோ அதில் வந்து நடுவில் கம் போட்டுக்கணும். நல்ல மட்டும் தான் கம் போடணும். கம் போட்டுக்கிட்டு நம்ம விரலை வச்சு அமுக்கிடணும். இல்லைன்னா ஒரு pencil, marker or any other அந்த சர்க்கிளில் மட்டும் நல்லா அமுக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பூ நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இங்கே பாருங்க, நான் மார்க்கர் இருந்தோன்னே அதை வச்சு அமுக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு இதில் எடுத்திருக்கேன். இதை எத்தனையாக கட் பண்ணணும்னா த்ரீயாக கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், த்ரீயாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதையும் ஒரு இதழ் மேலே கம் போட்டாச்சு. இன்னொரு இதழை ஒட்டணும் அதுக்கு மேலே வச்சு. இதை ஒட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ இதையும் நம்ம என்ன பண்ணணும், நடுவில் கம் போட்டு ஒட்டிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம த்ரீயாக வெட்டி இப்போ தான் போட்டோமா, அதே பீசஸில் கம் போட்டு ஒரு இதழுக்கு மேலே இன்னொரு இதழ் ஒட்டியாச்சா. ஒட்டி இதுக்கு மேலே வச்சு பேஸ்ட் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் எத்தனைன்னா ஹாஃபாக வெட்டணும், அப்புறம் ஒன்னாக வெட்டணும், டூவாக வெட்டணும், அப்புறம் த்ரீயாக வெட்டுவோம். வெட்டி அந்த பீஸில் நம்ம டூவாக எடுத்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ளவர் ரெடி. இப்போ இதை நம்ம ஓரங்கட்டி வச்சுருவோமா, ஓரம்போ ஓரம்போன்னு ஓரங்கட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு க க்ரீன் கலர் கலர் பேப்பர் எடுத்துக்கிறேன். அந்த ஹாஃபை மடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃபை மடித்து நம்ம க கை வேணத்தை காட்டலாம் பார்த்தே இருந்தாலும் ஒரு மார்க்கரை வச்சு ஒரு இலை வரைஞ்சிக்கிடுவோம் அப்படின்னு பார்த்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு இலை போட்டாச்சு. இப்படி ஒரு சிம்பிள் போட்டுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தால் லீஃப் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கட் பண்ணி முடிச்ச பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ லீஃப் ரெடி ஆகிட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பூவுக்கு கீழே வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா கம் போட்டுக்கணும். கம் போட்டுக்கிட்டு அந்த பூவை வந்து அந்த சென்டர் பூவோட சென்டரில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஆ நல்லா ஸ்டிஃபாக ஒட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ளவர் ரெடி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் நிறைய கிராஃப்ட் வீடியோ உங்களுக்காக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.